பொள்ளாச்சி அருகே மருத்துவமனையில் ரூபாய் 3 கோடியே 15 லட்சம் மதிப்பில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு, ஒருங்கிணைந்த அவசர சிகிச்சை பிரிவை இணைக்கும் வகையில் இணைப்பு சாய்தளத்துடன் கூடிய கட்டிடம் மற்றும் ஒருங்கிணைந்த பரிசோதனை கூடம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை திறந்து வைத்து பார்வையிட்டார். அப்போது அவர் அளித்த பேட்டியில், கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பணி நியமனம் செய்யப்பட்டு பின்னர் அவர்கள் பணி விடுப்பு செய்யப்பட்டனர். அந்த ஒப்பந்த செவிலியர்கள் மீண்டும் பணி வழங்க கோரிக்கை விடுத்தனர். இதைத் தொடர்ந்து அந்த ஒப்பந்த செவிலியர்கள் 977 பேருக்கு மீண்டும் பணி நியமனம் வழங்க அரசு அனுமதி அளித்துள்ளது. சென்னையில் 12ஆம் தேதி நடைபெறும் விழாவில் அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படும் என்றார்.
All are normal.
இதை இப்போது நம்முடைய இந்த தகவல் தெரிந்தவுடனே நம்முடைய அந்த சம்பந்தப்பட்ட அந்த உசிலம்பட்டி மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில் அந்த குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவல் தெரிந்தவுடனே நம்முடைய பொது சுகாதாரத்துறையின் சார்பில் அதிகாரிகள் அங்கே அனுப்பப்பட்டு அந்த கிராமத்தில் அந்த குடிநீர் எங்கிருந்து எடுக்கிறார்கள், சுகாதார சேவைகள் அங்கே எப்படி இருக்கிறது, குப்பை அந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி இருக்குங்கிறத போய் ஆய்வு பண்ண சொல்லி அனுப்பியிருக்கிறோம்.
ஆமாங்க சார். ஸ்ரீ ராமநாதபுரம் மட்டகாப்பட்டி.
அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற உள்ளாட்சி நிர்வாகங்களோடும் சேர்ந்து அந்த பணிகளை மேற்கொள்ள சொல்லியிருக்கிறோம். அந்த வாட்டர் கண்டாமினேஷன் இருக்கா அப்படிங்கிறதையும் ஆய்வு பண்ணுறதுக்கு அந்த ஆய்வகத்தின் மூலம் அந்த பணிகளை செய்யவிருக்கிறோம். இப்போ எல்லாருமே சேஃபாக இருக்கிறாங்க, யாருக்கும் அந்த பெரிய அளவில் பாதிப்பு இல்லை.
இல்லை.
இருந்தாலும் கூட துறையின் சார்பில் எடுக்க வேண்டிய எல்லா நடவடிக்கைகளும் துரிதகதியில் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
எஸ், சர்வேலன்ஸ் கேமரா
பண்ணிட முடியாதுங்க. இப்போ தான் சொன்னேன், காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கு படிப்படியாக எல்லாமே பண்ணின்னு இருக்கிறோம். இவங்கெல்லாம் கூட பணி விடுவிப்பு செய்யப்பட்டவர்களை இப்போ 977 பேருக்கு தரோம். அது மாதிரி எதெல்லாம் வாய்ப்போ ஒப்பந்த பணி நியமனங்களை நிச்சயமாக அரசு பணியாளர்களாக கருத முடியாது.
RCH MCH கொடுத்துருக்கீங்க.
ஒப்பந்த பணி நியமனங்கள்ங்கிறது ஒரு தனியார் ஒப்பந்தக்காரர் கையில் இப்போ வேலைக்கு வரவங்க, அவங்கள வந்து அரசு பணியிடமாக பண்ண முடியாது. அது மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் படிச்சுட்டு வரவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களை வந்து கம்யூனல் ரொட்டேஷனில் வேலைக்கு எடுக்கலை, படிச்சுட்டு எங்களுக்கு தகுதி உள்ளவங்களை வேலைக்கு எடுக்கலைன்ற அவங்க கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. இது மாதிரி நிறைய சிக்கல் இருக்குது. அந்த மாதிரி அவங்கள ஒப்பந்த பணியிடங்கள் நியமனம் பண்ண நிரந்தரப்படுத்துறதுங்கிறது எந்த அரசாலையும் முடியாது. தமிழ்நாடு அரசு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற எந்த அரசாங்கத்தாலையும் முடியாது. அது அவங்கள அதை அந்த அவங்களுக்கான அந்த உரிமைகள், அந்த ஊதியம் உயர்வு அந்த மாதிரி விஷயங்கள் கேட்கலாமே தவிர அவங்க நிரந்தரப்படுத்துகிற வாய்ப்பே இல்லை. இப்போ அவங்களுக்கும் கூட என்ன மாதிரியான வாய்ப்புகள் வரும்னா, அரசு பணியிடங்கள் எதெல்லாம் புதுசாக எடுக்கணுன்றமோ, இப்போ வந்து MRB மூலமாக மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்யர்மெண்ட் மூலமாக 1021 டாக்டர்கள் எடுத்திருக்கிறோம். இன்னமும் அடுத்த நோட்டிஃபிகேஷன் ஒரு வாரத்தில் வரப்போது ஒரு 1251 மருத்துவர்கள் பணி நியமனங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. ஏற்கனவே சுகாதார ஆய்வாளர்கள்னு சொல்லி 1266 பேர் எடுக்கிறதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. 983 மருந்தாளுநர் பணி நியமனங்களுக்கு அதுவுமே அந்த வேலையும் நடந்துருக்கு. இதுக்கிடையில் 2271 கிராம சுகாதார செவிலியர்களுக்கு அவர்களை பணியில் எடுப்பதற்கும் அந்த வேலைகளும் நடக்குது. இப்போ இந்த மாதிரி ஒப்பந்த பணியாளர்கள் என்ன பண்ணணும்னா, அவங்களுக்கு இருக்கிற அந்த தகுதியின் அடிப்படையில் இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறையின் MRB medical services requirement board notification விட்ட உடனே இதில் நாம் இந்த பணிக்கு தகுதி உள்ளவங்களா அப்படின்னா அவங்க அதில் போய் கலந்துக்கலாம். அந்த இன்டர்வியூவில் கலந்துக்குன்னு அவங்க இந்த வேலைக்கு வரலாமே தவிர இருக்கிற இடத்துல இருந்து அவங்கள பணி நிரந்தரம் செய்வது என்பது முடியாத விஷயம்.